வணக்கம் நண்பர்களே, இதுவும் ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவுதான். எனக்கு தெரிந்த மருத்துவர் அவர் என்னுடன் பகிர்ந்து கொண்டது, அவருக்கு ஒரு நோயாளி வருகிறார், அவருடைய நண்பருடன் வருகிறார். அவர் சொன்ன பிரச்சனை என்னென்றால், நான் விரைவில் திருமணம் செய்ய இருக்கிறேன், ஆனால் என்னுடைய ஆண் உறுப்பு வளைந்திருக்கிறது. இதனால் நான் என் மனைவியை திருப்திப்படுத்த இயலுமா, தாம்பத்தியத்தில் ஈடுபட இயலுமா, எனக்கு சரியானபடி அந்த தாம்பத்தியம் கிடைக்குமா என்று ஒரு சந்தேகத்தில் அவர் சந்தேகத்தை அந்த மருத்துவரிடம் கேட்கிறார். அந்த மருத்துவர் சொல்கிறார், சோதித்து பார்க்கிறார். பரிசோதனை செய்து பார்த்ததில் ஒரு பெரிய விஷயம் அல்ல, இதை சரி செய்வதற்கு இதை சரி செய்யும் அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறார். இந்த வளைந்த ஆண்குறி என்பது பொதுவாகவே ஆண்கள் மத்தியில் ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குவதாக அந்த மருத்துவர் கூறுகிறார். என்ன காரணம் என்றால், ஆண்குறி என்றாலே நேராக இருக்க வேண்டும், நிமிர்ந்திருக்க வேண்டும், மேல் நோக்கி இருக்க வேண்டும், இல்லை ஏதோ ஒரு சிந்தனை. இது எதிலிருந்து வருகிறது அப்படின்னா, போர்னோகிராஃபி வீடியோஸ், அதாவது ஆபாச படங்கள். ஆபாச படங்கள் அவரவர் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தங்களுடைய அந்த வீடியோ நல்ல ஒரு விலைக்கு விற்கப்படணுன்றதுக்காக அவங்க சில இதுகளை பண்ணியிருப்பாங்க. அது மருத்துவத்திற்கோ அல்லது காலம் காலமாக ஒரு கலவி என்று சொல்லப்படுகிற ஆண் பெண் உறவு, கணவன் மனைவி உறவிற்கு சொல்லப்பட்ட பாடங்களும் இருக்காது. இதையும் இந்த sexeducation சொல்லப்படுகிற பாலியல் பாடங்களையும் குழப்பிக்கொள்வதால் தான் இந்த குழப்ப நிலைக்கு உள்ளாகி மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டுமா என்ற சந்தேகம் கூட வந்து விடுகிறது அந்த இளைஞர்களுக்கு. ஆக ஆண்குறி வளைந்திருப்பது என்பது ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல. இதுதான் டாக்டருடைய முதல் பதில். இரண்டாவதாக, ஆண் உறுப்பு என்பது இடது பக்கமாகவோ வலது பக்கமாகவோ சற்று நிமிர்ந்தோ வளைந்ததாக இருக்கலாம். அதற்கு ஏற்றாற்போல் நாம் உள்ளாடைகளை சரி செய்தாலே இது சரியாகிவிடும் என்றும் கூறுகிறார். சிலருக்கு எஸ் வடிவத்திலோ அல்லது எல் வடிவத்திலோ மிக அதிகமாக வளைவுகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து பைரோனி அப்படின்னு சொல்கிறாங்க. பைரோனி அதை வந்து அந்த ஆண் உறுப்பில் இருக்கிற கட்டியை நீக்கி அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டாலே சரியாக போயிடும். அதுவும் சின்ன சிறு அறுவை சிகிச்சை தான். ஆக இந்த பைரோனின்னு இருக்கிற அளவுக்கு இருக்கா தெரிய, அது இருக்கிறவங்க மருத்துவருடைய இது ஆலோசனை எடுத்துக்கோங்க. இந்த லேசான வளைவுகள் உள்ள ஆண்குறி இருக்கவங்க நிச்சயமாக தாம்பத்தியம் பாதிக்கப்படாது. இவர்களுக்கு நல்ல மற்றவர்களைப் போல் ஈடுபட இயலும் என்பதுதான் டாக்டருடைய விளக்கம். தொடர்ந்து மருத்துவ பதிவுகளுக்கும் மற்ற விழிப்புணர்வு பதிவுகளுக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன். அதுக்கப்புறம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Thank you.